ராஜராஜ சோழன் சோழ பேரரசு குறித்து தெரிந்து கொள்ள வேண்டிய தகவல்கள். சுந்தர சோழன் என்று அழைக்கப்பட்ட இரண்டாம் பரகேசரிக்கும் வானவன் மாதேவிக்கும் பிறந்தவர் ராஜராஜ சோழன். திருநந்திக்கரை கல்வெட்டு உள்ளிட்ட கல்வெட்டுக்களின் அடிப்படையில் ஐப்பசி மாதம் சதய நட்சத்திரத்தில் பிறந்தார் என தெரிய வருகின்றது. கிறிஸ்துவுக்கு பின் 985ஆம் ஆண்டு ஜூன் 25ஆம் திகதிக்கு பிந்தைய ஒரு நாளில் ராஜராஜன் ஆட்சி பீடம் ஏறினான். விஜயாலய சோழனுக்கு பிறகு வந்த சோழ மன்னர்களில் மிகவும் முக்கியமானவர் ராஜராஜ சோழன். இவர் அமைத்த சோழ பேரரசு கிட்டத்தட்ட அடுத்த 200 ஆண்டுகள் நீடித்தது. ராஜராஜ சோழனின் வெற்றியை பற்றி கூறும் போது திருவாலங்காட்டு பட்டயங்கள் தென் திசையிலேயே தனது முதல் வெற்றியை அவர் பெற்றதாக கூறுகின்றது. தன் ஆட்சியில் நடந்தவற்றை அதிகாரப்பூர்வமாக தெரிவித்து சிறிய பாடல்களாக தன் கல்வெட்டுக்களில் துவக்கத்தில் பொறிக்கும் வழக்கத்தை துவங்கியவர். இலங்கையையும் ராஜராஜன் கைப்பற்றிய தகவல் திருமகள் போல என்று துவங்கும் கிறிஸ்துக்கு பின் 993ஆம் ஆண்டை சேர்ந்த மெய்கீர்த்தியால் தெரிய வருகின்றது. அப்போது இலங்கையில் ஆட்சியில் இருந்தவன் ஐந்தாம் மகிந்தனாவான். ராஜராஜ சோழனின் ஆட்சி முடியும் கட்டத்தில் கிறிஸ்துக்கு பின் 1018ஆம் ஆண்டு மார்ச் 27ஆம் திகதி முதல் ஜூலை 7ஆம் திகதிக்குள் ராஜராஜ சோழன் என்ற இளவரச பட்டம் சூடப்பட்டது. ராஜராஜ சோழனின் முக்கிய கட்டுமானங்களில் ஒன்று தஞ்சை பெருவுடையார் ஆலயம். ராஜராஜ சோழனின் ஆட்சி காலத்தில் சைவத்திற்கு ஊக்கமளிக்கப்பட்டாலும் வைணவ ஆலயங்கள் சிலவும் கல்லால் கட்டப்பட்டன. இத்தகவலோடு வணக்கம் லண்டனுக்காக பெருமாள் பிரமேதா. மேலும் இவ்வாறான சுவாரஸ்யமான விடயங்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமாயின் வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.